அமைதியாய் வாழ என்ன செய்ய வேண்டும்? இரண்டு வழிகளை தூய பவுல் சொல்லித் தருகின்றார். ஒன்று, உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். இரண்டாவது, உங்கள் சொந்த கையால் உழைத்து வாழுங்கள். இந்த இரண்டையும் செய்தாலே போதும், அமைதியுடன் வாழ்வீர்கள் என்று சொல்கின்றார். முதலாவது கருத்தை பாருங்கள், உங்கள் வேலையை மட்டும் பார்ப்பது. நம்மில் பல பேருக்கு எப்பொழுதுமே நம் வேலையை நாம் பார்க்க மாட்டோம், அடுத்தவர் என்ன செய்கின்றார் என்பதைத்தான் பார்த்தே பழகி போய்விட்டோம். அதைத்தான் குசலம் பேசுதல் என்று தமிழ் மொழியில் சொல்வார்கள், அல்லது நல்ல மொழியில் சொல்ல வேண்டும் என்றால் புறங்கூறுதல் என்று சொல்வார்கள். வேலை வெட்டியே இல்லாத பொழுது என்ன செய்வார்கள்? அடுத்த வீட்டில் என்ன நடக்கின்றது, அடுத்தவரை பற்றி என்னவெல்லாம் நடக்கின்றது, அவர் நல்லது செய்கின்றாரா தீமை செய்கின்றாரா, அக்கறையினால் அல்ல, தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அடுத்தவரை பற்றியே யோசித்துக் கொண்டு வாழ்க்கை நடத்துவது. இப்படி வாழ்க்கை நடத்தி கொண்டே இருந்தோம் என்று கேட்டால் நிச்சயமாக நமது வாழ்க்கை பற்றி நாம் பார்க்க மாட்டோம், அடுத்தவர் வாழ்க்கையை பற்றி மட்டுமே பார்த்து கொண்டிருப்போம். ஒரு காலும் நமக்குள் மன நிம்மதி ஏற்பட போவதே இல்லை, மன அமைதி ஏற்பட போவதே இல்லை. ஆகவே பவுல் சொல்லும் முதல் வழி என்ன? அவரவர் வேலையை பார்த்து கொண்டு நடக்க வேண்டும். இரண்டாவது, உழைத்து, சொந்த கையால் உழைத்து நீங்கள் உண்ணுங்கள். சில பேருக்கு அடுத்தவர் உழைப்பில் வாழ்ந்தே பழக்கமாகி போய்விட்டது. எதை சொல்கிறேன் தெரியுமா? லஞ்சம் வாங்கி பழகுவது. லஞ்சம் வாங்கி பழகிவிட்டால் ஒரு காலும் ஒரு நேரமும் எப்போதும் திருப்தி ஏற்பட போவதே இல்லை. முதலில் 100 ரூபாய் லஞ்சம் வாங்க ஆரம்பிக்கின்றவர் லட்ச ரூபாய் கிடைத்தாலும் கூட இன்னும் கூட சற்று கேட்டு வாங்கியிருக்கலாமே என்ற ஒரு உணர்வுக்கு சென்று விடுவார். இறுதியில் காசை பற்றியும் பொருளை பற்றியுமே சிந்தித்துக் கொண்டு இருந்து அப்படியே மண்ணுக்குள்ளும் போய்விடுவார். அதை காப்பதில் பெரும் கவனம் செலுத்தி மன நிம்மதியை இழந்து விடுவார். ஆக ஒருவர் உழைத்து உண்கின்ற பொழுது நிச்சயமாக அவருக்கு மன திருப்தி இருக்கும். இது என் முதல் சம்பாத்தியத்தில் வாங்கியது, இது எனக்கு ப்ரொமோஷன் வந்த போது வாங்கியது என்று ஒவ்வொரு பொருளையும் பார்க்கும் பொழுது அவருக்குள் ஏற்படுகிற மன திருப்தி இருக்கிறது அல்லவா? மிகவும் அருமை. ஆகவே பவுல் சொல்லக்கூடிய உளவியல் கருத்தான உங்களுக்கு மன நிம்மதி வேண்டுமென்றால் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், உழைத்து உண்ணுங்கள்.